Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வீட்டு மனையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான லொக்கேஷன் சேலம் பக்கத்தில் தாங்க. நம்ம சேலம் ஏற்காடு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கன்னங்குறிச்சி பக்கத்தில் தாங்க இருக்குது அந்த வீட்டு மனை. இப்போ நீங்கள் பார்க்குறது கன்னங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டுங்க. கன்னங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டில் இருந்து மன்னர்பாளையம் போகிற வழியில் கன்னங்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த இடம் இருக்குது. மொத்தமாக 1800 சதுரடி இருக்குங்க. 30க்கு 60 அளவில் 1800 சதுரடி இருக்குது. பக்கத்துலேயே வீடு எல்லாமே நிறைய இருக்குங்க. வீட்டு மனை பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. பக்கத்துலேயே நிறைய குடியிருப்புகள், நிறைய வீடுகள்லாம் இருக்குது. ரோடு வசதியும் பார்த்தீங்கன்னா ரோட்ல இருந்து பார்த்தா வீட்டு மனை தெரியும். அந்த அளவுக்கு வந்துட்டு ரோடு பேஸில் தாங்க இருக்குது இந்த மனை. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கன்னங்குறிச்சியிலேருந்து மன்னர்பாளையம் போகிற வழியில் இருக்கக்கூடிய ரோடு தாங்க. ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தாங்க இந்த இடம் இருக்குது. தண்ணி வசதி எல்லாமே இருக்குங்க. சதுரடி பார்த்தீங்கன்னா விலை 850 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனா முன்ன பின்ன கம்மி பண்ணி தருவாங்க. நீங்கள் கான்டாக்ட் நம்பர், எங்களோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நிலம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிலத்தோட உரிமையாளர்கிட்டே நாங்கள் கூட்டிகிட்டு போய் நேரடியாக உட்கார வைக்கிறோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசி என்னன்னு ஃபைனல் பண்ணிக்கலாம். இதுதாங்க அந்த மனை. 30க்கு 60ங்க அளவு. வடக்கு பார்த்த மனை. மொத்தம் 1800 சதுரடி இருக்குங்க. இதை வந்து நீங்கள் வாங்கி வீடும் கட்டலாம், இல்லை நீங்கள் வாங்கி ரீசேலும் பண்ணலாம். ஒரு முதலீட்டுக்காக நீங்கள் லேண்டு பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்த வாங்கி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து நீங்கள் ரீசேலும் பண்ணால் நல்லா உங்களுக்கு ஒரு லாபகரமாக அமையும். பக்கத்தில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க வீடு. இதுதான் அந்த ரோடுங்க. நிறைய வீடுகளும் இருக்குது. நீங்கள் வாங்கி வீடும் கட்டலாம், இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டு கை மாற்றணும், ஒரு 50 ரூபா 100 ரூபா சதுரடிக்கு வச்சு லாபம் வச்சு நீங்கள் விற்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த மாதிரி வீடு, நிலம், தோட்டம் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் விற்கணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஏதாவது நம்ம சேனலில் விளம்பரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுவும் நாங்கள் விளம்பரமும் பண்ணித்தரோம். தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.